காய்ஸ், இங்க ஒருத்தன் தன்னோட மனைவி நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம வயிற்றுலேயே எட்டி மிதிச்சுட்டு வேற ஒரு பொண்ணு கூட ஓடி போறாங்க காய்ஸ்.
யாருன்னே தெரியல, யாரோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மாவுக்கு அழகான ரெண்டு குட்டி குழந்தைங்க பிறக்கறாங்க. கருப்பா ஒன்று, வெள்ளையா ஒன்று. ரெண்டு குழந்தைகளையும் கட்டி அணைச்சிக்கிறாங்க. இங்கே ஒரு கொடுமையை பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையில ஒரு குழந்தை அவங்க வீட்டுக்கார் மாதிரியே இருக்குது. அதனால கோவப்பட்ட அந்த அம்மா அந்த பையனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க.
பாவங்க.
அந்த பிஞ்சு குழந்தை எந்த தப்புமே பண்ணல. ஆனா அவங்க அம்மா வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு பேருமே விளையாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஜாடியை உடைக்கிறாங்க. ஆனா அவங்க அம்மா அந்த குட்டி பையனை மட்டும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை மட்டும் டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த பையனை ஒரு நாய் போல கீழே உட்கார வச்சு சோறு போடுறாங்க. ஒரு சிக்கன் பீஸை கூட அந்த குட்டி பையன் கண்ணில் காமிக்க மாட்டாங்க. அந்த பாப்பா போய் கொடுக்குறா. அதுக்கப்புறமா அந்த குட்டி குழந்தைக்கு ஒரு சூப்பரான ட்ரெஸ் எடுத்துட்டு வர்றாங்க.
இந்த
அம்மாவோட மனசு சரியான கல்லு காய்ஸ். அந்த பாப்பாவை மட்டும் மடியில உட்கார வச்சு படிக்க வைக்கிறாங்க.
அந்த
குட்டி பையனும் கண்டுக்காம போயிட்டான். அதுக்கப்புறமா பாப்பாவை தூங்க வச்சுட்டு அப்படியே மேலே ஏறி மெதுவா படுக்கிறான் காய்ஸ். சீ, இவெல்லாம் ஒரு தாயா இல்ல பேயா, வெறி பிடிச்ச நாய் மாதிரி அந்த குழந்தைய தூக்கி போட்டு டம்முன்னு தரையில போடுறா காய்ஸ். அந்த குழந்தைய விரட்டி விட்டு கதவையும் பூட்டிடுறா.
இந்த
இந்த கொடுமை எல்லாம் பார்க்கும்போது நமக்கே கண்ணெல்லாம் கலங்குது காய்ஸ். அவளை பார்க்கும்போது எனக்கே எரிச்சலா வருது. அந்த குழந்தை கொட்டுற மலையில ஓரமா உட்காந்துருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய சிக்கன் பீஸா கொண்டு வந்து வெக்கமே இல்லாம வைக்கிறா.
இந்த
இந்த குட்டி குழந்தை சி எனக்கு வேணாம், நீ வேணா தின்னு அப்படின்னு சொல்லி சேரை தள்ளி விட்டு கோவமா போகுது. இந்த குட்டி பாப்பா நேரா எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பையனை தேடிதான் போகுது காய்ஸ். ஒரு வழியா பார்க்கவும் செஞ்சிடுது. கட்டி பிடிச்சு நீ இல்லாம நாங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தேமி தேமி அழ ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறமா அதை பார்த்து அவங்க
அதுக்கப்புறமா வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துருச்சு. அவங்க அம்மாவுக்கு இப்பதான் புத்தி வருது காய்ஸ். ரெண்டு பேரையும் தன்னோட சொந்த குழந்தையா பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயிர் வேறு உருவம் வேறு. ஆமாங்க, அந்த பையன் வேற அந்த ஆளு வேற. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளோட Miyav Lollu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.